சற்றுமுன் நடிகை திடீர் மூளைச்சாவு, கண்ணீரில் மிதக்கும் தமிழ் Cinema திரையுலகம். காரணம் என்ன அப்படின்னா, அந்த மூத்த நடிகை அவங்களுக்கு மூளையில ஏதோ குறைபாடு இருக்கு அப்படின்னு சொல்லி தான் அவங்களுடைய மகள் அவங்கள கொண்டு வந்து மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. அப்படி செக் பண்ணும்போது தான் அவங்களுக்கு இப்படி ஒரு ஆபத்தான விஷயம் இருக்கணும் அப்படின்னும், அதன் காரணமா அவங்க உயிருக்கு பெரிய ஆபத்து இருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. தமிழ் Cinema ல நைன்டிஸ்ல மிக மிக முக்கியமான நடிகையில ஒருத்தவங்க தான் பானுப்பிரியா. பானுப்பிரியா அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய நினைவுக்கு ஞாபகத்துக்கு வர்றது அவங்களுடைய அந்த சுட்டித்தனமான பேச்சும் வசீகரமான கண் பார்வையும் அவங்களுடைய நடனம் தான். பானுப்பிரியா பொறுத்த வரைக்கும் சின்ன வயசுலயே நடனத்துல கை தேர்ந்தவங்க. அது மட்டும் இல்லாம எப்படியாவது Cinema ல பெரிய ஆளா ஆகணும் அப்படின்னு கனவுகளோட Cinema ல சாதிக்க ஆரம்பிச்சவங்க. முதல் திரைப்படம் அந்த அளவுக்கு வெற்றி பெறலனாலும் தொடர்ந்து முயற்சி பண்ணி Cinema ல சாதனை படைச்சிருக்காங்க. அவங்க தமிழ் மட்டும் இல்லாமல் தெலுங்குலையும் மலையாளத்திலையும் படங்கள் நடிச்சிருக்காங்க. தனக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸை அங்கவும் அவங்க தனக்குன்னு திறமையால பெற்றுக்கிட்டாங்க. இதனால நிறைய விருதுகளை வாங்கியிருக்காங்க. இப்படியாப்பட்ட பானுப்பிரியா அப்போதைக்கு இருந்த தமிழ் Cinema வுடைய முக்கியமான நடிகர்கள் கூட ஜோடியா நடிச்சிருக்காங்க. நிறைய திரைப்படங்கள் பயங்கரமான வெற்றியை அவங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இப்படியாப்பட்ட பானுப்பிரியா ஒரு தொழிலதிபரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கும் பானுப்பிரியாவுக்கும் ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு. ஆனா அந்த நேரத்துல பானுப்பிரியாவுக்கும் அவருடைய கணவருக்கும் ஏற்பட்ட சண்டையின் காரணமா ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அதன் பிறகு பானுப்பிரியா தன் மகளை தனியாவே வளர்க்க ஆரம்பிச்சாங்க. ஆனா பானுப்பிரியோட கணவர் திரும்ப ஒரு ஐந்து வருடம் கழிச்சு பானுப்பிரியாவை புரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட சேர்ந்து வாழ ஆசைப்பட்டாரு. ரெண்டு பேரும் திரும்பவும் தனது வாழ்க்கைய சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சு கொஞ்ச நாள்லயே அவரு நுரையீரல் ப்ராப்ளத்தால இறந்தும் போனாரு. அது பானுப்பிரியாவுக்கு மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்துனுச்சு. அவரு முதல்ல சண்டை போட்டு இருந்து பிரிஞ்சிருந்தப்போ இறந்து பிறந்தா கூட பானுப்பிரியாவுக்கு அந்த அளவுக்கு அது பெரிய கஷ்டத்தை உண்டு பண்ணியிருக்காது. ஆனா மீண்டும் வந்து அவரு எந்த பிரச்சனையும் இல்லாம அவங்களுக்குள்ள ஒரு நல்லபடியான அண்டர்ஸ்டாண்டிங்கான வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. அது பானுப்பிரியாவுக்கு ரொம்ப பிடிச்சி போயிருந்துச்சு. ஸோ நம்ம வாழ்க்கை நல்லா மாறிடுச்சு, இனி நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும் இருக்க போகுது அப்படின்னு நினைக்கக்கூடிய நேரத்துல தான் அவரு இறந்து போனாரு. அதை நினைச்சு நினைச்சு பானுப்பிரியா பயங்கரமா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாங்க. நிறைய நாள் அதனால சாப்பிடாம தூங்காம இருந்திருப்பாங்க. ஆனா பானுப்பிரியாவுடைய இந்த கஷ்டமான நேரத்துல பானுப்பிரியாவுக்கு துணைக்குன்னு யாருமே இல்லை. ஏன்னா பானுப்பிரியா தன் மகளை வெளிநாடுகள்ல படிக்க வச்சிருந்தாங்க. பானுப்பிரியா மட்டுமே தான் வீட்டுல இருந்தாங்க. அந்த மாதிரி நேரத்துல பானுப்பிரியா ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஒரு சில தவறான விஷயங்களை கையில எடுத்திருக்காங்க. அது எதுவுமே யாருக்குமே தெரியவே இல்லை. போக போக தான் பானுப்பிரியாவுக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற விஷயம் அவங்களுடைய மகளுக்கு தெரிய வந்துச்சு.
அவங்களால சரியா எதையுமே ஞாபகம் வச்சுக்க முடியல. தான் என்ன பண்றேன் ஏது பண்றேன்னு தெரியாம ஏதோ பண்றாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்து அவங்களுடைய மகள் அவங்கள அழைச்சிட்டு போயிட்டு மருத்துவமனையில காட்டியிருக்காங்க. அப்பதான் அவங்களுடைய தலைப்பகுதியில மூளையில ஏதோ சின்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னும், அதனாலதான் அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படின்னும், மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புகள்ல சின்ன கட்டி இருக்கு அப்படின்னும், அந்த கட்டியை சரி பண்ணல அப்படின்னா அவங்களுடைய மூளைக்கு செல்லக்கூடிய ரத்த ஓட்டம் அப்படிங்கிறது சீரா இருக்காது. இதனால அவங்களுடைய உயிருக்கே ஆபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு மருத்துவர்கள் கைவிரிச்சிருக்காங்க. அதன் காரணமா அவங்கள இப்போ மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்களாம். அவங்களுக்கு முக்கியமான சிகிச்சைகள் அளிக்கப்பட்டுட்டு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் அந்த சிகிச்சை மூலியமாவே அந்த கட்டி அகற்றி அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம காப்பாற்ற போறாங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் கண்டிப்பா அவங்களுக்கு சர்ஜரி பண்ணக்கூடிய நிலைமை ஏற்படவும் வாய்ப்பு இருக்காம். இது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா முடிஞ்சால் மட்டுமே தான் அவங்கள காப்பாற்ற முடியும் அப்படின்னு மருத்துவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி தான் இப்போ இணையத்தில் வெளியாகி அனைவருக்குமே உச்சக்கட்ட அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு.